நுட்பமான ஒரு விஷயத்தை அப்படி கடத்திட்டு போயிடுறேன். வாழ்க்கையில நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் தானே, அமைதியாகவும் ஆழமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் தானே. எனக்கெல்லாம் யோசிச்சு பாக்குறேங்க, சின்ன வயசுல 7ஆம் கிளாஸ்ல பிரஷ் கொடுத்தாங்க எனக்கு பல் தீட்டுறதுக்கு எங்க அம்மா. அது வரைக்கும் கறி தான், கறி இந்த மரத்தூள் உப்பு எல்லாம் கலந்து பொடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதுதான் கையில தான் தேய்ப்போம். பல்லெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்ப பாத்ரூம்குள்ள வந்து கேட்கறா ஒரு பொம்பளை, உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? என் பாத்ரூம்குள்ள முதல்ல நீ எப்படி வந்த, முதல்ல அதை சொல்லு. உன்னை யார் பர்மிஷன் கொடுத்தது உள்ள வரதுக்கு? சால்கோல் இருக்கிறதா? அதை தானே சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதை தானே பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து நீ கெமிக்கல்லாம் கொடுத்துட்டு அதுக்குள்ள உப்பை சேர்க்கிறியா நீ? நம்முடைய வாழ்வியல் நம்ம விட்டு போயிட்டு இருக்குங்க. இந்த பிரஷ்ஷ நான் யோசிச்சு பாக்குறேன், 7ஆம் கிளாஸ்ல தலகணை கிட்ட வச்சு தூங்கி இருக்கேங்க நான். எப்படா விடியும் பிரஷ் பண்ணி தீத்துறது, இன்னைக்கு பாத்துறது. பிரஷ்னா எப்படி இருக்கும் எனக்கு தெரியலங்க, நைட்ல கூட தேய்க்கலான்னு. காலை வரையும் காத்திருந்த அந்த வெகுளித்தன்மை இருக்கு இல்லையா, அது இருக்கா அந்த பிள்ளைங்கிட்ட இன்னைக்கு? சோ what, so what இப்படி கேக்குதுங்க. எல்லா குழந்தைகளும் கேட்கிறார்கள். நீங்க எதையாவது